எல்லாமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம கிளம்பியிருக்கோம். So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். நல்ல மழை நைட்டு வரைக்கும் நல்லா பேஞ்சிருந்துருக்கு மழை, ஜே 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 ஜேன்னு. ஸோ இப்போ வந்து எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக ஒரு ஏர்போர்ட் சவாரிக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புறோம். சூப்பர். அப்போ கண்ணாடியை போட்டு தேய்ச்சாச்சு. இப்போ குடு குடுன்னு ஓடுவோம், ஓடி போயிட்டு போடுவோம். ஆனால் அவருக்கு வந்து நம்ம உடனடியாக போய் கூப்பிடணுங்க ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு. Because traffic time நிறையா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் உடனடியாக அவர் கொண்டு போகணும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இப்போ அவரை கூட்டிகிட்டு நம்ம வந்துடணும். மணி வந்து 11 ஆயிருதுங்க. இப்போ 2 மணிக்கு அவர் ஏர்போர்ட்டில் இருக்கணும். ஸோ இங்கே இந்த இடத்துல இப்போ உனக்கு நிறைய டைம் இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டைம் நிறையா இருக்குது. பட் கொஞ்சம் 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 எடுத்துக்கணும். நம்ம வந்து சீக்கிரமாக போகணும். மழை டைப்பு, மழை நல்ல டிராஃபிக் இருக்கும். இப்போவே அவரோட லொக்கேஷனுக்கு வந்து போனால் ஏகப்பட்ட இது காட்டுது. அதனால் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். வாங்க ஜி ஃபேம் போகலாம். நான் முதல்ல ஒரு காஃபி ஒன்று வாங்கிக்கிறேன். மற்றதை நம்ம வண்டி ஓட்டும் போது கண்டினியூ பண்ணலாம். பை ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட் சவாரி வந்து கேன்சல் ஆகி விட்டது ஜிஃபேம். என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. எஸ், இருந்த வியாபாரமும் போச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒன்று, அவர் இங்கேருந்து நம்மளுக்கு 30 கிலோமீட்டர்ஸ் தூரமாக இருக்கிறாரு. அங்கேருந்து இப்போ எனக்கு 1 மணி நேரம் ஆகுது நான் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு. மலாஸில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன், மலாஸ்க்கு பக்கத்தில் அந்தாண்ட ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அங்கேருந்து கூட்டிகிட்டு வரணும். நம்ம வந்து ஒரு 110 ரூபா கேட்டோம், அப்புறம் 100 ரூபா கேட்டோம், அப்புறம் 90 ரூபான்னு கேட்டோம். ஒரு 80 ரூபாயில் நின்னாரு. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கா, 1 ஹவர் கிட்ட காட்டுது. நான் இங்கேருந்து போய் அதுக்கப்புறம் அவர் நான் ஏர்போர்ட் கூப்பிட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், வழியில் எதனா கோளாறு நடந்து போச்சுன்னா அவருக்கு தேவையில்லாமல் லேட் ஆகிடும். ஸோ அதான் சொன்னேன் நான் அவர்கிட்ட, தலைவரை நான் இவ்வளோ தூரம் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீங்கள் டைரெக்டாகவே போயிடுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. நான் சொன்னேன் ஒரு 10 ரியால் எனக்கு கூட்டி கொடுங்களேன் அப்படின்னு. இல்லைங்க எனக்கு டேக்ஸியாக 60 ரியாலுக்கு 70 ரியாலுக்குலாம் வருது அப்படின்னாங்க. நான் சொன்னேன் அப்போ சத்தியமாக உங்களுக்கு அதுதான் பெட்டரு, ஏன்னா கண்டிப்பாக யாருமே இந்த ரேட்டுக்கு வரமாட்டாங்க, அதனால் நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க பிரதர், அது உங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் சொன்னேன். சரி ஓகே நான் அப்போ அதையே ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்துட்டு சரி நான் அதிலேயே கிளம்பி நான் போய்க்கிறேன் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. சரி ப்ரோ நீங்கள் அதையே ட்ரை பண்ணுங்க, ஏன்னா அதுதான் அவங்களுக்கும் நல்லது. இப்போ நீங்கள் சொல்லலாம், என்னடா டேய் உனக்கு பைசா அவங்க கொடுக்கல அவ்வளோவா தரல போலன்றதுக்கு ஆசரம் தான்டா நீ தாண்டா கலட்டி விட்ட அப்படின்னு இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சிந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. மேட்ரு அப்படி கிடையாது. எனக்கு நேற்று அவர் ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் வந்து கஃபில்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு தான் போகிறேன், வீடு வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளையை நான் தப்பிச்சேன், என்கிட்ட பைசா அவ்வளோ இல்லைங்க வாங்க அப்படின்னாரு. அப்புறம் தான் நான் யோசித்தேன், இவருக்கு 40 ரூபா 50 ரூபாய்க்குலாம் ஆள் வந்து விடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னுக்குள்ள என்கிட்ட ஏன் நீங்கள் 80 ரூபா கொடுத்து போகணும், உங்களுக்கு மிச்சம் தாங்க, தயவு செஞ்சு நீங்கள் அப்படியே போங்க, அதுதாங்க உங்களுக்கு பெட்டரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் தான் அவங்கள சொன்னேன், நீங்கள் அதுலேயே போங்க உங்களுக்கு அது பெட்டரு, எனக்கு என்னங்க நான் இந்த ஒரு 80 ரியால் 4 மணி நேரத்தில் சம்பாதிச்சிருவேன், அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் புரிய வச்சேன் ஜிஃபேம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கிற ஒரு கதை அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படின்பதையும் நான் இந்த இடத்தில் மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். ஓகேவா? ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க, நான் மைக்கு மாட்டணும். இந்த மைக்கை மாட்டாமல் நான் வேறு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கேன். மைக்கை மாட்டாதனால உங்களுக்கு சவுண்டும் கம்மியாக வந்திருக்கும். ஸோ இப்போ சரி பண்ணிடுறேன் இருங்க. பார்த்தீங்கன்னா மைக்கில் மாட்டிட்டேன். இப்போ உங்களுக்கு சவுண்டில் ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுமே, தெரியும். அதுவும் இல்லாமல் ஜாக்கெட்டுக்குள்ளே போட்டு மறைச்சி வச்சுருக்கேன், குளிருக்கு போடுற ஜாக்கெட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு அந்த ஆர்டர் போது நம்மளே சொல்லிட்டோம், ப்ரோ அப்போ நான் வந்து ஒரு 4 மணி நேரத்தில் இது என்னால் எடுத்துட முடியும், பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கூட வாங்கிட்டு போகல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம ஏங்க 80 ரியால் வாங்கிட்டு அதுக்கு நம்ம வந்து விட்டா ஃப்ரீயாக விட்டுடணும் கொண்டு போயிட்டு. அதுக்குன்னு ஒரு டிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்கும்ல, ஏன்னா நமக்கும் அடுத்து வியாபாரம் பார்க்கணும். ஸோ அப்போ டிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதனால் நான் சொன்னேன், பிரதர் அப்போ உங்களுக்கு யாரோ 40-50 ரியாலுக்கு யாரோ போகிறேன்னாங்கல்ல, அவங்கள்ட்டே கூப்பிட்டு போய்க்கிங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்லி நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். சரி ஓகே பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டாருங்க. ஸோ அதனால் இப்போ அது கேன்சலு. நான் என்ன வச்சேன், சரி வந்தது தான் வந்துட்டோம், வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். மணி வந்து 11:30 ஆயிடுச்சு. இங்கேயே 11:30 ஆயிடுச்சு பாருங்கள். எப்போ நான் அவர்கிட்ட போய் ரீச் பண்ணுறது? இந்த தூரல் அது இதுன்னு போட்டுட்டு ரொம்ப இதாக இருக்குது கொஞ்சம். ஸோ பாருங்கள், பக்கத்தில் பச்சை கலர் வண்டி நிற்கிதா, இதான் நஜம். எங்கே ஆக்சிடென்ட் ஆனாலும் இவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணணும். உடனடியாக வந்து ஆன் the ஸ்பாட்டில் யார் மேலே தப்பு யார் மேலே இதுன்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த 2 நாள் அக்கௌண்ட்டில் போனால் மூணாவது நாள் வண்டியை சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். வித்தின் 2 to 3 டேஸ்க்குள்ளே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடும். நம்ம இந்தியாவில் கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் அலைச்சல் பிடிச்ச ஒர்க்கு தான் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும் ஜிஃபேம். சரி ஓகே, இப்போ வாங்க ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து எத்தனை கிலோமீட்டர் இது வரும்? இது ஆக்சுவலாக இருக்கிறது பக்கம் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 12 ரியாலுக்கு வந்து எடுத்திருக்கேன் ஜிஃபேம். வாங்க இப்போ இந்த ஆர்டர் போய்ட்டு நம்ம பிக்கப் பண்ணிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வரலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏடா முடியெல்லாம் சீவே மாட்டே அப்படின்னு கேட்காதீங்க, இனிமேல் சீவரதே கிடையாதுங்க. இங்கே ஒரு மிஷின் இல்லை, என்னத்த முறுக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஓகே போதும், பண்ணணும் this week பண்ணுவேன், this week payment எடுத்து பண்ணுவேன். பேமெண்ட் இல்லாமல் தான் இது பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுக்கூடாதீங்க. சும்மாங்க, நம்ம வந்து நான் வந்து எதையுமே உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதுவும் ஐடியா பண்ண மாட்டேன். பண்ணலாம், இந்த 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 வாரத்தில் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அப்படி கொஞ்சம் லேசி டைப் தள்ளி போட்டுருவோம் வேலையை. வண்டி ஓட்டுறது சொன்னால் வாங்க வாங்கன்னு ஓட்டுவோம், அது பற்றிலாம் தப்பே கிடையாது. சரி ஓகே ஜி மேம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் தட்டி விட்டுக்கோங்க. இப்போயே சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். போகலாம் வாங்க. சிவன்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேஎஃப்டிக்குள்ளே வந்த ஆர்டரை மூணாவது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாவது வந்து நம்ம எடுக்க போகிறோங்க. மூணாவது பண்ணனா ரெண்டாவது பண்ணனாங்க, இல்லை மூணாவது எடுத்திருக்கேன், சாரி மூணாவது எடுத்திருக்கேன். நான் வேற எங்கெங்கேயோ கன்ஃபியூஸ் ஆகி அதுக்குள்ளே நாலுன்னு சொல்லி போயிட்டு இருக்கேன் பாருங்க. எவ்வளோ டெலிவரி ஹிஸ்ட்ரி. ஆமாம் 1 2, இப்போ மூணாவது எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எங்கடா போயிட்டுருக்கோம்னா மூணாவது டெலிவரி பிக்கப் பண்ணுறதுக்காக போகிறோம். எங்கே போய் கொடுத்தனோ அதே இடத்துக்கு தான் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நான் வரணும். கேஎஃப்டிக்குள்ளே போய் கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம வெளியே வரணும். 3.8 கிலோமீட்டர் 6 மினிட்ஸ் வந்து காட்டுது. ஐயோ ரொம்ப ஸ்பீடாக போயிட்டோம். ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ டர்ன் பண்ணி சூப்பராக போயிட்டு இந்த இதையும் வந்து தூக்கி கொடுப்போம். ஏன்னா மணி வந்து 12:30 ஆகி விட்டதோ அப்படி இப்படின்னு டிராஃபிக்கு நல்லா அமைந்து விடும், வேறு வழி கிடையாது, அப்படியே போக வேண்டியது தான். பார்த்துக்கலாம் விடுங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கைஸ்? எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு நாள்லாம்? அண்டு இன்றைக்கி என்ன சமையல் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். ஐயோ போலீஸ் இருங்க, போலீஸ்காரங்க வந்துட்டு இருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல மாட்டேன், எதிர்பார்த்தது தான். ஏன்னா எல்லா டர்னிங்லேயும் உஷாராக போலீஸ்காரங்கெல்லாம் நிற்பாங்க. சாரி, போலீஸ்காரங்கள டிராஃபிக் போலீஸ், ஓகேவா? இதெல்லாம் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு. எல்லாம் மணி 1 ஆயிடுச்சா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரோடு பாருங்கள் டிராஃபிக்காக ஆரம்பிக்குது. நம்ம இந்த மெயின் ரோட்டை விட்டுட்டு அப்படியே டேர்ன் பண்ணி சைலண்ட்டாக உள்ளுக்குள்ளே பூந்து போயிடுவோம், அப்போ தான் பெஸ்ட்டு. அதனால் என்ன பண்ணுவோன்னா அப்படியே வளைச்சி மறுபடியும் வந்து இந்த கேஎஃப்டிக்குள்ளே கொடுத்துட்டு ரிட்டர்ன் எப்படியாவது தப்பிச்சு நம்ம ஏரியாக்குள்ளே ஓடுறதை பற்றி நம்ம பார்க்கணும். இல்லைன்னா டிராஃபிக் அநியாயத்துக்கு இப்போ ஆகிடும். இன்னும் 5 நிமிஷத்தில் கடைக்கு ரீச் ஆகிடுவோம். பொருளை கொண்டு போய் வாங்கிட்டு அது என்ன சாப்பாடுன்னு தெரில, I think அதை கொண்டு போய் உள்ளே கொடுத்துட்டு மறுபடியும் போகலாம். மழை தூறல் மாதிரி போட்டுட்டு அப்படியே நின்றுடுச்சுங்க, கண்ணாடியை வீணாக்கி விட்டு போயிடுச்சு. சொல்லப்போனால் ரொம்ப மேலே வச்சுட்டோன்னோ, கொஞ்சம் இப்படி மேலே ஆப்பில் வச்சா உங்களுக்கு வியூ தெரியும். இதோ இப்போ இங்கேருந்து தான் நான் வரேன், இப்போ இங்கே தான் மறுபடியும் கொண்டுட்டு போகணும். அடுத்தது டிஜிட்டல் சிட்டிம்பாங்க, அப்துல்லா சிட்டின்னு சொல்லுவாங்க சில பேர், KAFD, அதான் அப்துல்லா சிட்டி. Let's go. வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து ஒரே டைமில் எடுத்துருக்கோம். ஒரு ஆர்டர் வாங்கி வண்டி உள்ள வச்சாச்சு, இன்னொரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஐயோ அல்லு விடுது, எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கேருந்து தெரிச்சு நான் ஓடணும். ஐயோ எங்கடா சாவி, வா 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 வா. ஆக்சுவலாக ரொம்ப லேட்லாம் ஆகலை, ஸோ அதனால் பயப்பட தேவையில்ல. குடுகுடுன்னு இப்போ நம்ம வண்டியில் போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஐயோ எங்கடா பையெல்லாம் மறைக்குது, எங்கேயோ எங்கப்பா பை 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 பை. இந்த ரெண்டு எடுத்தாலே கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பதற்றம் நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உண்டாயிடும். ஏன் அப்படின்னா நார்மலாகவே உண்டாகிறதாங்க அது. இருங்க ஒரு நிமிஷம், கேமரா வேற நான் கண்ணா பின்னாடு வச்சுக்கிட்டு இருக்கேன். எழுப்பா வா இந்தாண்ட வா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் யாரை ஃபஸ்ட்டு முடிக்கிறது பாருங்கள். காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வச்சுருக்கேன். இவனு தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் இவனுக்கு ஃபஸ்ட்டு மேப் போட்டுக்குவோம். எவ்வளோ காட்டுது? ஜஸ்ட் 8 மினிட்ஸ் வந்து காட்டுது. வாங்க இப்போ இந்த 8 மினிட்ஸ்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்போம். அதே கேஎஃப்டிக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் கொடுக்கணும். ஸோ சுற்றி அப்படி போயிடுவோம். நம்ம உள்ளே பூந்துட்டாலே சரி ஓகே பையன் உள்ளே வந்துட்டான் அப்படின்ற அந்த ஒரு இதாவது அவங்களுக்குள்ளே இருக்கும். Let's go. இந்த 3 4 ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்தது பார்ப்போம் என்ன இதுன்னு. இது டிஜிட்டல் சிட்டி என்று சும்மாவா சொன்னார்கள்? நல்லா இந்த அடிக்கிற மழைக்கும் இதுக்கும் டா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வாக்கிங் போட்டுக்கிட்டு இங்கே ஒரு ஆர்டர் பாருங்கள், 20 ரியாலுக்கு வந்து கொண்டிருக்கிறது. என்னத்தன்னு சொல்கிறது நம்ம. ஸோ சூப்பராக வந்துருக்கு. 4வது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 5வது ஆர்டருக்காக இப்போ நம்ம வந்து வெயிட்டிங்கு. ஸோ பார்ப்போம், உருப்படியாக எதனா நல்ல ஆர்டராக வந்துச்சுன்னா அதை தூக்கிட்டு மறுபடியும் நம்ம வந்து கிளம்பலாம். ஜிப்பேன் இப்போதைக்கு இங்கே வண்டியை சைடு போடுவோம். இந்த உள்ளுக்குள்ளேயே வந்துச்சுன்னா நல்லது தானே, அதை அட்டன் பண்ணிட்டு ஓடுறதுக்கோசரம் தான். இல்லை பாவீங்களா ஜிபேமே. ஸோ அந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓடணும். ஸோ பேட்டல், இந்த கேஃப் பேட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டில் BATTL battle சொல்லிட்டு பார்க்கிங்லேருந்து இந்தாண்ட பக்கம் இறங்கி அந்தாண்ட பக்கம் ஓட சொல்லிட்டாங்க. இப்போ கொடுக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒன்றுக்கு 2 எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேங்க. ஒன்று 10 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னொன்று 7 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. உருத்து கேஃப் அவ்வளோ சீக்கிரம் ரெடியாக இருக்காது, அதனால பிரச்சனை இல்லை. பட் இந்த கேஃப் எப்படின்னு சொல்லி தெரியல. ரெண்டுமே இதுக்குள்ளேயே தான் எடுத்து இதுக்குள்ளேயே தான் கொடுக்கணும். ஸோ அதனால் ஓடிட்டு இருக்கேன். வாங்க டக்கு டக்குன்னு முடிப்போம். வாங்க ஜிப்பேன்.
ஒரு வந்து பார்த்தீங்கன்னா 6வது டெலிவரி முடிச்சாச்சு. 7வது இதே பில்டிங்குள்ளே தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நேராக கொஞ்சம் வளைச்சி அந்தாண்ட பக்கம் போனேன்னா உருத்து கேஃப் அந்தாண்ட இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு வண்டியில் தான் நம்ம போய் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓட்டிக்கிட்டு நானும் போய்கிட்டு இருக்கேன். ஸோ இது பண்ணுறதுக்குள்ளே இன்னொரு ஆர்டர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இன்னொரு இது வர்ற மாதிரி தெரியல. இன்னும் 2.3 கிலோமீட்டர் இருக்குது. இந்த பில்டிங்கே சுற்றி சுற்றி தான் வந்துட்டு இருக்கேன் இன்றைக்கி காலையிலேருந்தே. உங்களுக்கு தெரியும் என்னன்னு தெரில, இதுள்ளே சுற்றிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இது வந்து 7வது கம்ப்ளீட் பண்ண போயிட்டுருக்கேன். சாரி, 5 முடித்தேன், 6வது 7வது 2 எடுத்தேன், ரைட்டு. ஸோ இது பண்ணுறதுக்குள்ளே இன்னொன்று வந்தால் 8வது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சூப்பராக ஆகிடும். பட் அதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெளியே போனாலும் இப்போ நம்ம டிராஃபிக்கில் மாட்டிட்டு முழிக்க போகிறோம். அதுக்கு பதிலாக இந்த பில்டிங்கை சுற்றி சுற்றி வர்றது நல்லது. ஏன்னா இதை சுற்றி அவ்வளோ பெருசாக டிராஃபிக்லாம் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ஜி ஃபேம், வாங்க போகலாம். பாருங்களேன், 13வது ஃப்ளோர் வந்ததுக்கே என்ன ஒரு அற்புதமான ஒரு கண்காட்சி பார்க்க கிடச்சிருக்கு. G G G G G G G போட்டு ஆர்டர் தள்ளிக்கிட்டே இருக்குது. 13வது ஃப்ளோரு கேஎஃப்டிக்குள்ளே இருக்காங்க. இங்கேருந்து நம்ம அந்த பில்டிங்லாம் போகிறோங்க. அட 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 அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ எஸ், வாங்க நம்ம உடனே கீழே போகணும். நான் வண்டியை வேறு உருப்படியாக நிறுத்தலை. இங்கேருந்து இப்படி பார்த்துக்கிட்டே நடக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுங்க. ஒய்யோயோ அல்டிமேட்டு. பா, மேலேருந்து எப்படி தெரியுது பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 13வது ஃப்ளோரு அண்ட் 13 தான் இதில் இருக்குது. ஸோ அந்த 13வது ஃப்ளோரில் ஃபுல்லாக வந்தாச்சு. ஸோ இப்போது அழகாக 8வது ஃப்ளோர் 7வது ஃப்ளோர்னு இறங்கிட்டு இருக்கு. சர் சர்னு கீழே போவோம். அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா தூக்கிட்டு குடு குடுன்னு போவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல நான் வண்டி அங்கே நவுத்தணும். எதனா ஃபைன் கீன்னு போட்டாங்கன்னா பெரிய தலைவலி ஆகிடும். வாங்க, அந்த கேஎஃப்டிக்குள்ளே இது ஒரு பிரச்சனை இருக்குங்க சின்ன சின்னதாக. லட்சி அதுக்குள்ளே பாருங்கள், பேசிகிட்டே இருக்குள்ளே 13 ஃப்ளோர் நம்ம கீழே இறங்கிட்டோம். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டர் வந்து நம்மளுக்கு இந்த ஓக்ஸஸ் சினிமாலேருந்து வந்திருக்கு. ஸோ அந்த கேஎஃப்டிலேருந்து வெளியே வந்து அப்படியே இந்த ரியாத் பார்க்குக்கு வந்திருக்கோம். Because இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஓக்ஸ் சினிமா மேலே இருக்குது. ஸோ ஓக்ஸ் சினிமா உள்ளே போயிட்டு ஏதாவது பாப்கார்ன் டப்பா கிப்பா அந்த மாதிரி வருவாங்க பாருங்க. நான் சினிமாஸ்னே வந்திருக்கு, ஓக்ஸ் சினிமாஸ். Let's go. இப்போ இதை போயிட்டு எடுத்துகிட்டு வருவோம். என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல அதில். ஸோ எதுவாக இருந்தாலும் போய் எடுத்துகிட்டு வரலாம் ஜிஃபேம். Let's go. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பப்பாய் சிக்கனுக்கு வந்திருக்கோம். ஸோ அண்ணனுக்கு வந்து வா உனக்கு பப்பாய் சிக்கன் வாங்கி சாப்பிட்டு கொடுக்குறேன்னு இன்றைக்கி அப்படிங்க உட்காந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ 56 ரியால் வந்துருச்சு. ஆக்சுவலாக 48 ரியால் வித் வாட்டோட 56 ஆயிடுச்சு. ஸோ 15 நிமிஷம் ஆகும். நம்ம வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஸ்பைசி இல்லை அப்படின்னாங்க. வெயிட் பண்ணி போடுறேன், எனக்கு ஸ்பைசி போட்டு கொடு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம். ஓகே, ஸோ அப்படியே யாஸ்மின் குப்ரி, அந்த யாஸ்மின் குப்ரியில் இருக்கிறது அந்த யாஸ்மின் இதெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த இடத்துலையே இருக்கிற யாஸ்மினில் தான் உட்காந்துருக்கோம். சரி, ஓகேவா? இதை நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு அகெயின் வண்டிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வாங்க ஜெஃபம் போகலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்டாச்சுங்க. ஸோ ப்ரோஸ்டடை வந்து சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு. இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அப்படியே மல்காவுக்கு ஒன்று எடுத்திருக்கோம். நேராக இங்கேருந்து மல்கா போகணும். அப்புறம் மல்காலேருந்து இங்கேருந்து அப்படியே பக்கம் பக்கமே உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு ஓட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க நேராக போயிட்டு, எப்பா சொல்லிட்டு வாப்பா, சொல்லாமல் கொள்ளாமல் நிபாட்டுக்கு வர இப்படி போக தேவையில்ல, இன்னும் கொஞ்சம் கிட்ட போவோம். கொஞ்சம் கிட்ட போயிட்டு அப்படியே நம்ம ரைட் எடுப்போம். அடுத்ததுலேருந்து நம்ம வெளியே வந்துக்கலாம். ஒரு வேளை ரைட்டு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, ரொம்ப இதாகிடும். ஸோ கிட்ட போயிட்டு ரைட் எடுப்போம். ஸோ கிட்டத்தட்ட வந்து 28 ரியாலுக்கு இந்த ப்ரோஸ்டடுங்க. ஷார்ட்ஸ் எடுக்கலன்னு கேட்டால் ஷார்ட்ஸ் எடுத்தாலும் கத்துவீங்க. ஏன்னா ஏன்டா எப்போ பார்த்தாலும் ப்ரோஸ்டடே தின்னு தின்னு வீடியோ போடுறோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் வேறு வேறு பிராண்ட்லேருந்து நம்ம ப்ரோஸ்டட் சாப்பிட்டு அதோட டேஸ்ட் ரிவ்யூ பண்ணும்போது மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. Because டிஷ்ஷுங்கிறது ஒரே டிஷ்ஷு தானே. அது எந்தெந்த ஹோட்டலில் இருந்தால் சின்ன சின்ன டேஸ்ட் தான் மாறுமே தவிர ப்ரோஸ்டட் அப்படின்னாலே ப்ரோஸ்டட் தான். அது அந்த கடையிலையும் ப்ரோஸ்டட் தான் சொல்லுவோம், இங்கேயும் ப்ரோஸ்டட் தான் சொல்லுவோம். அதனால தான் ஷார்ட்ஸ் எடுக்கல நான். நிறைய இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா பற்றி அப்டேட்ஸ் கொடுக்கறதுக்காக தான் இப்போலாம் நம்ம வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பட் அப்படிப்பட்ட ஷார்ட்ஸ் கூட சில டைம் வியூஸ் போக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல கைஸ். ஸோ எதுவாக இருந்தாலும் என்ன பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போவோம் நேராக போயிட்டு இப்போது யூட்டன் அடிக்கணும். இந்த சிக்னல்லேருந்து யூட்டன் அடிச்சுட்டு அகெயின் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். இப்போ நான் எப்படியாவது இதுலேருந்து இப்போ நான் எடுத்து யூட்டன் அடிச்சாகணும். கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு காரியம் தான் இப்போ நான் இதுலேருந்து யூட்டன் அடிக்கிறதுங்கிறது. ஆஹா, நல்லா கோர்த்து விட்டீங்களடா டேய், இப்படி வந்து என்னை கோர்த்து விட்ருக்கீங்களடா. எப்படா நான் உடனே ஷார்ட் டைமில் யூட்டன் அடிக்க முடியும்? ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க அதில். சோச்சோ பின்னாடி வந்துட்டானுங்கோ, நான் என்ன பண்ணுவேன்? ஓகே, வேறு வழி இல்லை, எப்படியாவது இதுலேருந்து நம்ம ஷார்ட்டாக யூட்டன் அடிச்சாகணும். வாங்க பார்த்துக்கலாம். இப்போ 13வது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். மழை பெஞ்சு ரொம்ப அநியாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ராவடி செய்து கொண்டிருக்கிறது அப்படி என்பதை நான் இந்த காணொலி மூலம் உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது நான் 13வதாக வந்திருக்கும் அந்த ஆர்டர், ஐயோ அதை தமிழில் என்ன சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கொண்டு நான் சென்று கொண்டிருக்கிறேன். சப்வே என்கிற ஒரு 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 என்னது அடிப்பாதை என்கிற ஒரு கடையிலிருந்து பண்ணும் அதற்குள் சிறிதளவு இறைச்சியை வைத்து கொஞ்சம் காய்கறிகளை வைத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை கொண்டு நான் இப்போ என்ன சொல்கிறது, அதை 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 கேட்டவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறேன். இன்னும் 2.77 கிலோமீட்டர்கள் உள்ளது. கிலோமீட்டரை எப்படா தமிழில் சொல்கிறது, கிலோமீட்டர்கள் உள்ளது. அதை 8 நிமிடத்தில் நீ சென்று விடுவாய் என்பது அந்த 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 வலைதளம் காட்டி கொண்டிருக்கிறது. அதனால் நான் சென்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு மழை இருப்பதால் சாலையில் பெரும் வாகனங்கள் நிறைய நிறைய வாகனங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறது. ரொம்ப மெதுவாக செல்கிறது. அந்த ஆகையால் நானும் மெதுவாக செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளேன் என்பதை தங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மதிப்பிற்குரிய ஐயா அவர்களே, தற்பொழுது நான் இந்த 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 இதை முடித்துவிட்டு அடுத்து 14வது ஒன்று வரும்ல, அதை எடுத்துக்கிட்டு போவோம். வாங்க போகலாம். வித்தியாசமான அப்பார்ட்மெண்ட்டு பார்த்தீங்களா, உள்ளே வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ இப்போ இங்கே தான் வந்து 13வது முடித்தோம். 14வது எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே அண்ணன்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நேராக உள்ளே போவோம். அகெயின் அண்ட் உள்ளே போயிட்டு உள்ளே இங்கே வெளியே போகணும், சாரி வெளியே போயிட்டு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு இந்த 14வது போவோம். 1 பாயிண்ட்டு எத்தனை கிலோமீட்டரு, ஜஸ்ட்டு கம்மி தான். பட் ஆனால் என்ன சொல்கிறது, 1.5 கிலோமீட்டர் தான். ஆனால் 8 நிமிஷம் காட்டுது because of traffic. So இதுவும் ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட் தான். வித்தியாச வித்தியாசமாக கட்டியிருக்காங்க இங்கே பாருங்கள்.
இப்போமே ஸோ வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா 15வது 16வது ஆர்டர் இப்போ ஒன்றா தூக்கியிருக்கோம். மழை பேஞ்சாலே நம்ம ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், மழை பேஞ்சாலே அன்றைக்கி ஆர்டர் நிறையா இருக்கும் அப்படின்றத நம்ம என்ன மாதிரி டெலிவரி பண்ணுற பர்சன்ஸ் எல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இது ஆல்ரெடி தெரிஞ்சவங்களாம் இருப்பாங்க. இப்போ நீ என்னடா நீ சொல்லி தான் எங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து வன்மத்தை கேட்காதீங்க. தெரியாத விஷயங்களுக்கும் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து பைக் ஐடி வாங்கி தான் காரில் ஓட்டுறோம். ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, பைக்காரங்க பொதுவாக மழையில் அவ்வளோவா ஓட்ட மாட்டாங்க. ஸோ ஒரு 100க்கு ஒரு 60% பைக் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் போயிடும். மீதி 40% உள்ள சதவீதம் தான் இந்த ஜாக்கெட்லாம் போட்டுட்டு எனக்கு டார்கெட் வந்து கம்பெனி கொடுத்துருக்கு, நான் ஃபுல் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை, நான் வந்து இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன், நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓட்டுவாங்க. பட் மேக்ஸிமம் நம்ம வந்து காரில் இருக்கோம் அப்படிங்கக்குள்ள காரில் ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் இந்த இடத்துல ஜாஸ்தி. இது வந்து பைக்கில் ஓட்டுற சிப்ஸாக இருந்தாலும் சரி, ஹங்கர் ஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, ஜாஹேஸாக இருந்தாலும் சரி, கீட்டாவாக இருந்தாலும் சரி, 2Uவாக இருந்தாலும் சரி, இன்னும் நிறையா இருக்குது, நிஞ்சாவாக இருந்தாலும் சரி. ஸோ நிறையா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மழை டைமில் ஓட்டணும்னா கொஞ்சம் நனைவும் தான் இறங்கும் போதும் போகும்போதும். பட் அதை கொஞ்சம் பொருட்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அன்றைக்கி நம்ம டார்கெட் நம்ம 20 ஓட்டணும்னு நினைக்கிறோமா, அன்றைக்கி ஒரு 20 ஒரு 3 4 சேர்த்து ஓட்டிட்டு போகலாம். ஒரு 30-40 ரியால் வந்து நமக்கு சேர்த்து கிடைக்கும். Which is நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1000 ரூபாய் சேர்த்து சம்பாதிக்கலாம். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் இது வரைக்கும் ஒரு மணி என்ன 8:30 ஆகுது. ஸோ 16 வந்து இப்போ கொடுக்க போயிட்டுருக்கேன். 15வது கொடுத்துட்டேன், 16வது தான் இப்போ வேகமாக ஓடிட்டுருக்கேன். Because நான் வந்து 2 ஆர்டர் ஒன்றா தூக்கினேன். இதுக்கு முன்னாடி தூக்கினேன் பார்த்தீங்களா, அதுவும் 2 ஆர்டர் ஒன்றா தூக்கினேன். ஸோ இப்போ அந்த மாதிரி கவர் அப் ஆகிட்டுருக்கு. இல்லைன்னா இப்போ நான் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பண்ணணும்னா இந்நேரத்துக்கு ஒரு 14 சம்திங் 13 இந்த மாதிரி தான் இருந்திருப்பேன். பட் இப்போ ரெண்டு ரெண்டாக வர்றதால அதை கொஞ்சம் நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ்ஸு இதே ஏரியாவுக்குள்ளே என்னை வச்சுட்டு இதே ஏரியாவுக்குள்ளே தான் கொடுத்துட்ருக்காப்புல ஆர்டரையும். இன்னமும் மல்கால தான் சுற்றிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், மெயின் பைபாஸ் கிட்ட வந்துட்டேன். இது வந்து சல்மான் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த சல்மான் ரோட்டு கிட்ட வந்துட்டேன் நான் இப்போ. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு யூட்டனை போட்டு 1.2 கிலோமீட்டர் which is 3 மினிட்ஸ்னு காட்டுது. கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் லோக்கல்லே வர்றதை நம்ம தூக்கலாம், ஓகேவா? அண்ணனுக்கு வந்து கம்பெனிக்காரன் என்ன பண்ணிட்டான், ஒரு ஆட்டோமேட்டிக்கை தூக்கி போட்டு ஓடு ஏரியாக்குள்ளே சிட்டிக்குள்ளே போட்டு சொல்லி ஹயாத் மால் கிட்ட தள்ளிட்டான். ஹயாத் மால் என்பது இந்த ரியாத்துக்கு கொஞ்சம் நடுவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் இப்போ இருக்கிற இந்த டிராஃபிக் டைம் இந்த சுச்சுவேஷனுக்கு கொஞ்சம் அங்கே தேவையில்லாத வேலை தான் பார்த்து விட்டான் அவன் கம்பெனிக்காரன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்பயுமே இந்த டைமுக்குலாம் எனக்கு தூக்கம் வந்துடும், பட் வரல, கொஞ்சம் உடம்பு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ப்ரோஸ்டட் சாப்பிட்டதாலேயே என்னன்னு தெரில. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம் தானே. ஸோ கவர் அப் பண்ணணும், அடுத்த மாதம் வீட்டுக்கு காசு அனுப்புறதுக்கு இந்த மாதம் நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ போகலாம் வாங்க, கூட கூடன்னு இப்போ நம்ம இதையும் கொடுத்துட்டு அடுத்து என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம தூக்க ஆரம்பிக்கலாம். ஸோ பரவாயில்ல, இன்றைக்கி நினச்ச டார்கெட் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து உள்ளுக்குள்ளே வருகிறது. ஜிஃபேம், let's go, keep support பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா அதை பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் எனக்கும். வாங்க ஜிஃபேம் போகலாம். ஃபேம், ஸோ ஒரு வேளை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 முடிச்சு 19வது வந்து பார்த்திங்கன்னா எடுப்பதற்காக நாம் சென்று கொண்டிருக்கிறோம். மறுபடியும் யாஸ்மின்லேருந்து மல்கா என்கிற அந்த ஒரு ஏரியாவுக்கு தான். ஸோ இதில் வந்து ஒரு இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்பயுமே வந்து ஃப்ளட்டு வந்துடுது. அதாவது எல்லா வருஷமும் மழை பெஞ்சா அந்த ஜித்தான்ற ஏரியாவில் ஒரு சில ஏரியாலாம் இருக்குது, வண்டியெல்லாம் நல்லா அடிச்சுட்டு போவோம். லட்சக்கணக்கான ரியால், கோடிக்கணக்கான ரியால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வேஸ்ட் ஆகும். பட் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக ஹாப்பியாக தான் இருப்பாங்க. அதை நினச்சி வருத்தப்பட மாட்டாங்க. ரெண்டாவது கவர்மெண்ட்டும் அந்த அளவுக்கு செய்யும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பர்சனலாகவே மழை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணக்குள்ள சவுதி பாலைவனத்தில் வந்து மலைகள்லாம் ரொம்ப கம்மி தான். அப்படிங்கக்குள்ள இங்கே இருக்கிற அந்த விஷயங்களை இவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அந்த மழை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுலாம் வந்தேன் பாருங்க 2015இல். அப்போல்லாம் ஓட்டும்போது மழை வந்தாலே எங்கள் மேடம் உடனே வண்டி நீ நல்லா வேகமாக ஓட்டு, வேகமாக ஓட்டு, வேகமாக ஓட்டுங்க. ஏன்னா மழை இன்னும் ஜோராக நம்ம வண்டி மேலே அடிக்கும் கரெக்டாக. ஏன்னா மழையும் ஒரு ஃபோர்ஸில் வரும், நம்மளும் ஆல்ரெடி ஒரு ஃபோர்ஸில் வண்டி மூவ்மெண்ட் கொடுத்து போயிட்டு இருக்கும்போது இன்னும் சப்ப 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 சப்பன்னு அடிக்கும், சவுண்டு வரும்ல, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே கண்ணாடியை கலட்டிக்கிட்டு அப்படியே மூஞ்ச வெளியே காமிப்பாங்க, கையை வெளியே காமிக்கிறது என்ன, கையை நினைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி ஹாப்பினஸ் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன், ரொம்ப விரும்புவாங்க. அந்த டைமில் நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது என்ன, உடனே இந்த மழை பெய்கிற சீசனை பார்த்த உடனே இந்த மழை பெய்கிற மாதிரி கிளைமேட்டுக்கே வாங்கடி வாங்கடி வாங்கடின்னு ஒரு இடத்துக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறது, அந்த இஸ்தரான்னு சொல்லக்கூடிய விஷயங்களை புக் பண்ணிக்கிறது, ஆஸ் பர் அது வந்து லீவு நாளாக இருந்தால். ஸோ அந்த மாதிரி டைமில் பண்ணுறது. மற்ற நாளில் ஏ வாங்க வாங்க என் வீட்டில் உட்காரலாம், பார்ட்டியை கேதர் பண்ணி நம்ம உட்காருவோம் அப்படின்னு சொல்லி குரூப்பாக எல்லாருமே ஒரு இடத்துல கேதர் ஆகி உட்காடுறது, அது இதுன்னு வாங்கி சாப்பிட்றது, ஆஹா ஒன்று அது ஒரு விதமான லைஃபுங்க. நல்லா இருக்குது, நிதானமாக வாழ்கிறாங்க, அவசரப்படாமல் நிதானமாக வாழ்வாங்க. அந்த நிதானம் தான் எங்களுக்கு அப்பப்போ கோவம் வர்றதுக்கு காரணம். சாப்பாடை வாங்கிட்டு போயிடுறானுங்க, பே பண்ண மாட்டானுங்க, மறந்து மறந்து போயிடுறானுங்க. அது ஒரு டைமில் வெறி அவங்க என்ன பண்ணுறது, ஒரு நாளைக்கு ஒரு 5 கஸ்டமராவது அது மாதிரி கிடச்சிடுறாங்க. 20 கால் பண்ணாதான் மறுபடியும் பே பண்ணுறாங்க. ரொம்ப ரேர் தான். கஸ்டமர் கால் பண்ணிட்டான் வெளியே இருக்கேன்னு பே பண்ணிவிட்டு போயிட்டு பொருள் வாங்கிட்டு வந்துடுவோம். சில பேர் கைக்கு வந்த உடனே அதே நம்மளை பார்த்துருவாங்க, வெளியே வந்து பார்ப்பாங்க, ஆகிட்டு வந்துட்டு இருக்கான் பே பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க, அது என்னன்னே தெரில இவங்களுக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து 19வது ஆர்டர் எடுத்திருக்கோம். மணி வந்து 10 ஆயிடுச்சு. ஸோ என்னடா இவங்க இந்த லைன் போயிட்டுருக்கு, இந்த லைன் போக மாட்டுது. டேக்ஸி பார்த்தீங்களா, மிஸ்டுபிசி கம்பெனிலேருந்து டேக்ஸி, எல்லா கம்பெனிலையும் இங்கே டேக்ஸியை போட்டு லக்ஸரி காரை ஓட்டுறாங்க. ஆச்சு நவுத்துங்க.
ஸோ பனியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 கீழே வரைக்கும் இறங்கி வந்துருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அப்படியே பனியோ பனி தான். ஸோ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து 1 மணி ஆக போகுது. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 22 டெலிவரிஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு டெலிவரி கம்ப்ளீட் பண்ணால் 800 இது 300 ரூபா கரெக்டாக வசூல் பண்ண மாதிரி ஆயிருக்கும். பட் அது பண்ண முடியலை. ஸோ இப்போ வந்து சாப்பாடுக்கு ஹோட்டலில் போய் மதியமே ரொம்ப ஹெவியாக செலவு பண்ணிட்டோம். அதனால் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கடைக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ இந்த கடைக்குள்ளேருந்து எதையாவது ஒன்று நம்ம இப்போ வந்து இந்த பன்னு மாதிரி எதனா ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ நைட்டுக்கு வேறு வழி இல்லை, இது இப்படியே செலவு பண்ணால் அதிகமாகிடும். அதனால் வந்து கடைக்குள்ளே எதாவது வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சும்மா இந்த ஃபத்தாயிரம்னு சொல்லுவோம்ல, அந்த பன்னு மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். ரூமில் போய் சாப்பிட்டுட்டு, because video வந்து எடிட் வேறு பண்ணணும். ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எதையாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஜெஃபம் செம்ம டயர்டாக இருக்குது, பேக் பெயின் ஆல்சோ. ஸோ காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் வண்டி ஓட்டணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம். ரொம்ப வளவலன்னு பேசுறதுக்கு இதில் விரும்பல. சிம்பிளாக 23 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஹெவியாக ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக ஓட்டலாங்க. ஸோ அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அவங்களோட டெலிவரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.